சண்டே மார்னிங் இன்றைக்கி சமையல் வேலை, வீட்டு வேலை எல்லாமே அப்பா பொண்ணோட வேலை தான். காலையில் நேரமாக எழுந்து போய் நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எந்நேரம் தனித்தனியாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு வதக்கி விட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கிட்டு கிடக்கிறது எல்லாத்தையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி விட்டு சட்டியில் விட்டு வேக விட்டால் குழம்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. காலையில் ஒயிட் ரைஸ் வித்து நாட்டுக்கோழி கிரேவி எனக்குமே சாப்பிட கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். நேற்று வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, உலக சாதனை நிகழ்ச்சிக்கு என்ன சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஈரோட்டில் இருக்கிற பாரதிதாசன் காலேஜில் தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்தது. ஹஸ்பண்டும் ஆல் the பெஸ்டெல்லாம் சொல்லி தாட்டி விட்டாங்க. சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி டியூஷன் இருந்தது ஞாயிற்றுக்கிழமை. அது இல்லாமல் குட்டி பாப்பாவை ஹஸ்பண்ட் வந்து பார்த்துக்கணும். அதனால் ஹஸ்பண்டாலேயும் வர முடியல, குட்டீஸ் ரெண்டு பேர்த்தாலையும் வர முடியல. சன்சிக்கு கேக்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா கேக் செய்கிற ஃபங்க்ஷனாக இருக்குது, என்னால் வர முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஹிந்தி டியூஷன் வந்து கிளம்பிட்டா. நான் ஈரோடு ஃபுத்தி கிராம் இந்துவையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்துட்டோம். ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக நடந்ததுங்க. 15 நிமிஷத்தில் 50 கப் கேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேட் வந்து பண்ணணும். ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸோட அந்த எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து எடுத்து பண்ணுற மாதிரி கேன்சர் அவேர்னஸ்க்காக இந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. நிறைய உமன் என்டர்பிரனர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. நானுமே இது வரைக்கும் அந்த கேக் மேலே இருக்கிற கலர்ஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க, ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை வந்து இவ்வளோ ஹெர்பலாக கெமிக்கல் ஃப்ரீயாக கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறது எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.